கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வாக்கியம் சொல்கிறது, ஊழியம் செய்யும்படிக்கு அவர்களெல்லோரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆகிலா இருக்கிறார்கள் அல்லவா? ஒருவரோடு நன்கு அறிமுகமாவதற்கு பொதுவாக அவருடைய குடும்பத்தை பற்றி கொஞ்சமாவது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போல தேவனோடு அறிமுகமாவதற்கு தேவதூதர்கள் அடங்கிய அவருடைய குடும்பத்தை பற்றி நாம் நன்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முதல் தம்பதி படைக்கப்பட்டதை கண்ணார கண்ட நேரத்திலே தேவதூதர்களின் அக்கறை மனித குடும்பத்தின் மேல் இருந்து வந்தது. எனவே தேவனுடைய நோக்கம் நிறைவேறுவதை காணவும் மிகுந்த ஆர்வமாய் இருந்தனர். காலம் செல்ல செல்ல மனித குடும்பத்திலிருந்து பெரும்பாலோர் தங்களின் அன்பான தேவனை விட்டு விலகி போவதைக் கண்டு விசனப்பட்டார்கள். ஆனால் இன்றும் ஒரு மனிதன் தேவனிடத்தில் மனம் திரும்பி வரும்போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. தேவனுக்கு சேவை செய்பவர்களின் நலனில் தேவதூதர்களுக்கு அக்கறை இருப்பதால் தான் பூமியிலுள்ள விசுவாசமிக்க ஊழியர்களை பலப்படுப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் அவர்களை தேவன் பலமுறை பயன்படுத்தியிருக்கிறார். சில உதாரணங்களை கவனிங்கள். கெட்ட ஜனங்கள் நிறைந்த சோதோம் கொமோரா நகரங்கள் அழிக்கப்பட்ட போது நீதிமானாகிய லோத்தையும் குடும்பத்தையும் தப்புவிப்பதற்கு இரண்டு தேவதூதர்கள் உதவினார்கள். ஆதியாகமம் பத்தொன்பது பதினஞ்சு பதினாறுலே வாசிக்கிறோம். தானியேலை சிங்கங்களிலிருந்து பாதுகாப்ப தேவதூதர்கள் சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம் தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். முதலாம் நூற்றாண்டில் பேதுருவை சிறையிலிருந்து விடுவித்த தேவதூதன் அவன் பேதுருவை விலாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவர்கள் கையிலிருந்து விழுந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு தருகின்ற இந்த பாதுகாப்பு இந்த உலகத்திலே எந்த மனிதனாலும் தரக்கூடாத ஒரு பாதுகாப்பு. அதை பணத்தினாலும் செல்வாக்கினாலும் வாங்க முடியாது. தேவன் நம்மேல் வைத்த அன்பு நிமித்தமாக நமக்கு தருகின்ற ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு என்னவென்று பார்க்கும்போது தேவதூதர்களுடைய பாதுகாப்பு. அதை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதில் கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம் அநேகம் உண்டு.
இயேசு பூமியிலே ஊழியம் செய்யும் போது தேவதூதர்கள் அவருக்கு பணிவிடை செய்தார்கள். நம்மை அழித்து போட துடிக்கும் ஆபத்தான பொல்லாத சாத்தானுடைய தூதர்களும் உலகத்தில் இருக்கிறார்கள். அவரிடமிருந்து நம்மை காப்பாற்ற தேவன் அனுப்பிய உதவியே தேவதூதர்களே மேலான தேவதூதர்கள். எனவே உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தருகின்ற ஒரு மேலான பாதுகாப்பு தேவதூதர்கள் மூலமாக. அந்த பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ளவோம். அது நிமித்தமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன்.